அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. உங்களுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு சிக்கல்னா ஆறுதலை தேடாதீங்க, மாறுதலை தேடுங்க. வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும், வளர்ச்சி அடைய முடியும். வாழ்க்கைனாலே பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். ஒரு பிரச்சனையே இல்லாத வாழ்க்கை அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அது மனிதனாக இருந்தாலும் சரி, விலங்குகளாக இருந்தாலும் சரி, பறவைகளாக இருந்தாலும் சரி. அப்போ எல்லாத்துக்குமே பிரச்சனைகள் இருக்குது. இதில் பிரித்து பார்க்கக்கூடிய அறிவு மனிதனுக்கு மட்டும்தான். ஹியூமன் இன்டெலிஜென்சின்னு சொல்கிறோம். இந்த மனித நுண்ணறிவுக்கு மட்டும்தான் ஒவ்வொரு செயலையும் பிரித்து பார்க்கும் தன்மை இருக்குது. அப்போது ஒரு மனிதன் ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா ஒரு அணுகக்கூடிய விஷயம் எப்படின்னு தெரியாதனால தான் பல இடங்களில் தனக்கு அவமானமும் ஒரு தீர்க்க முடியாத பிரச்சனைகளும் வலிகளையும் வேதனைகளையும் தாங்கக்கூடிய ஒரு தாங்கும் திறன் இல்லாத ஹியூமனாக மாறிடுறாங்க. அப்போது ஒரு மனிதனுக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா அவங்களோட எண்ணம் எப்படி செயல்படும்னா ஆறுதலை தேடும். அப்போது ஆறுதல் என்பது ஒரு மனிதனுக்கு காயத்திற்கு தற்காலிகமான தீர்வு தானே தவிர அது மாறுதலை தராது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஒரு காயத்திற்கு ஒரு மருந்து, அதாவது நம்ம நடந்து போயிட்டுருக்கோம், ஏதாவது ஒன்று தட்டிருச்சு அப்படின்னா அது காயம், அதற்கு மறு உந்துன்னு சொல்லி ஒரு மருந்து போடுறோம், ஏதாவது ஒரு எண்ணெய் தேய்க்கிறோம், ஒரு மஞ்சத்தூள் வைக்கிறோம், இல்லை அதற்கும் அப்பால் ஒரு மெடிக்கல் ஷாப்பில் ஒரு க்ரீம் வாங்கி போடுறோம், ஒரு இன்ஜெக்ஷன் பண்ணுறோம். இந்த மாதிரி மறு உந்து தான் மருந்து. அந்த காயத்திற்கு மறு உந்து எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அன்பு பற்றாக்குறையாக இருக்கலாம், பொருளாதார சிக்கலாக இருக்கலாம், அன்பு கிடைக்கவில்லை என்ற ஏக்கத்தில் இருக்கலாம், தன்னை யாரும் புரிந்து கொள்ளவே இல்லை என்ற ஆதங்கத்தில் இருக்கலாம். அப்போ இது போன்ற சிக்கல்களுக்கும் தனக்கான ஒரு அங்கீகாரமே இல்லை அப்படிங்கிற ஒரு சமூகம் சார்ந்த சிக்கலும் உங்களுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கிறப்ப இது ஆறுதலும் அரவணைப்பும் உங்களுக்கு மருந்தாக மாறாது. இதுக்கு நிரந்தரமாக தீர்வு வேணும் அப்படின்னா எப்பொழுதுமே ஆறுதலை தேடாதீங்க. அதற்கான மாற்று வழி உங்களுடைய பழைய டிஎன்ஏ அறிவு பதிவை நீங்கள் புதுப்பிச்சுக்கிட்டு புது டிஎன்ஏ அறிவு பதிவை உருவாக்கினால், அதற்கான செயல்பாடுகளை கொண்டு வந்தால் நீங்கள் வாழ்க்கையில் ஒரு மதிக்கக்கூடிய நபராக மாற முடியும். அதற்கான உளவியல் பகுப்பாய்வு தான் எங்களுடைய நிறுவனத்தில் வாழ்க்கையில் வெற்றியடைவதற்கும் ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான கல்வி, பொருளாதாரம், உளவியல் ஆரோக்கியம், சமூக அந்தஸ்து இவற்றில் வளர்ச்சி அடைவதற்கும் உளவியல் பகுப்பாய்வு மற்றும் MSK mentoring program கொடுத்து கொண்டு வருகின்றோம்.